Singapennae serial டிஆர்பில இப்போ தொடர்ந்து மிகப்பெரிய சாதனையை பண்ணிட்டு இருக்கிற நிலையில இந்த சீரியலோட ஹீரோயினான நடிகை மனிஷா அவர்கள் முதல் முறையா ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம இப்ப இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். அதுக்கு முன்ன நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சன் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கிற சீரியல்கள்ல இப்போ சிங்கப்பெண்ணே சீரியலுக்கு தான் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. அதுக்கான முக்கிய காரணம் இந்த சீரியல்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற ஒவ்வொரு பிரபலங்களும் தான். அதுலயும் இந்த சீரியல்ல நடிக்கிற எல்லாருக்குமே முக்கியத்துவம் இருக்கு. ஆனந்தி, சல்மா, காயத்ரி, ரெஜினா இவங்களோட கேரக்டரை ரொம்பவே சூப்பரா ஆக்ட் பண்ணிருப்பாங்க. இதை தொடர்ந்து இப்போ சிங்கப்பெண்ணே சீரியல் கடந்த அஞ்சு வாரமா தொடர்ந்து முதல் இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஆரம்பிச்ச ரெண்டு மாசத்துக்குள்ள மக்கள் மத்தியில இவ்ளோ வரவேற்பு கிடைச்சிருக்கு. அது இப்போ ஒட்டுமொத்த சீரியல் பிரபலங்களுக்கும் கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில சிங்கப்பெண்ணே சீரியலோட ஹீரோயினான நடிகை மனிஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சிங்கப்பெண்ணையுடைய நோக்கமே இந்த சீரியல் குடும்பத்துல உள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றது மட்டும்தான். அது இப்போ நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு முதல் முறையா last week eleven point eight zero T R P ratings வந்திருக்கு. இப்படிப்பட்ட ரெஸ்பான்ஸ் கொடுத்த ரசிகர்களுக்கு நான் கண் கலங்கி என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். ஸ்டார்டிங்ல மக்கள் என்னைய ஆனந்தியா ஏத்துக்குவாங்களா இல்லையான்னு ரொம்பவே பயந்துட்டு இருந்தேன். சீரியல் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாளையே என்னை ஆனந்தியா அக்செப்ட் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே ஹாப்பியா இருக்கு. ஆரம்பத்துல சில பேர் இந்த சீரியலை பத்தி தப்பா பேசுனாங்க. ஆனா இப்போ எல்லாருமே பெருமையா பேசுறாங்க. இதுதான் உண்மையான வெற்றி அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க நடிகை மனிஷா சொல்லி இருக்கிற இந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.